நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து அங்கன்வாடி பணியாளருக்கான விண்ணப்பத்தை வந்து எப்படி பூர்த்தி செய்வது என்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதைத் தொடர்ந்து நீங்கள் நேர்காணலுக்கு செல்லும்போது எந்தெந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படலாம் அப்படிங்கிறத ஒரு தொகுப்பாக நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டாவது உங்களுடைய கல்வி தகுதி. மூன்றாவது வந்து உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க கேட்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், நீங்கள் சப்போஸ் டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாக்கா இது வந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பிற்கான கல்வி தகுதிக்கான ஒரு வேலை வாய்ப்பு. நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு ஏன் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு உங்களை கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு வந்து எப்படி பதில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலை இது. அது மட்டும் இல்லாமல் வந்து குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களை வந்து பராமரிப்பு செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இதை வந்து நான் கருதுகிறேன் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் என்னுடைய சுய தேவைகளுக்கு நான் வந்து வீட்டில் இருக்கிறவங்களை வந்து எதிர்பார்க்காம வந்து என்னுடைய தேவைகளை வந்து நானே பூர்த்தி செய்து கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து பதில் சொல்லலாம் அதுக்கு. ரெண்டாவது வந்து அங்கன்வாடியில் வந்து உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான பணிகள் இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கனாக்கா, குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து வந்து சரியான அளவில் வந்து இருக்கா அப்படின்னு பார்க்குறது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான கல்வி, அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சி இதெல்லாம் வந்து கவனிக்கிறது தான் வந்து உங்களுடைய பணிகளாக இருக்கும். ரெண்டாவது அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இயர்லி ஒன்ஸ் வந்து போலியோ சொட்டு மருந்து வந்து முகாம் வந்து அமைக்கும் பொழுது வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து ஹெல்ப்பராகவும் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது குழந்தைகளினுடைய வளர்ச்சி வந்து சரியான முறையில் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்தது பணி செய்யக்கூடிய இடத்தை வந்து தூய்மையாக வைத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இதெல்லாமே வந்து உங்களுக்கு அங்கன்வாடியில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய பணிகளில் ஒன்று. ரெண்டாவது பாருங்கள், கர்ப்பிணி பெண்கள். கர்ப்பிணி பெண்களை வந்து நீங்கள் எந்த முறையில் வந்து எப்படி அணுகுவீங்க அப்படின்னு கேட்டாங்கனாக்கா, அவங்களுக்கு சரியான ஊட்டச்சத்து இருக்கா அப்படிங்கிறதையும், அவங்களுடைய எடையை வந்து சரிபார்த்தல், முறையான மருத்துவர் சந்திப்பு, மருத்துவரினுடைய அறிவுரைப்படி அவங்க மருந்து உட்கொள்கிறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து கவனித்து பார்த்துப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். மேலும் வந்து ஒரு பைசார்ட் மூலிமா நான் வந்து அவங்களுக்கு வந்து எளிதில் புரியும்படி நான் வந்து விளக்கி கூறுவேன் அப்படின்னும் நீங்கள் சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், அங்கன்வாடியில் வந்து உங்களுக்கான பணிகளில் இதுவும் ஒன்று. குழந்தைகளுக்கான அங்கன்வாடி மைய பணிகளில் வந்து தினசரி உங்களுடைய வேலை என்ன அப்படின்னு அவங்க கேட்டாங்கனாக்கா சுத்தமாக வைத்திருப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து நான் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். அப்புறமேட்டு முறையான கல்வி மற்றும் விளையாட்டு இதை வந்து நாங்கள் கற்பிக்கணும் அப்படின்றது இல்லாமல் வருகை பதிவேடை வந்து தினசரி வந்து பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வாரத்தில் வந்து முட்டை வந்து எந்தெந்த நாட்களில் வந்து வழங்குவாங்க அப்படின்னு உங்களை கேட்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் திங்கள், புதன், வியாழக்கிழமை வந்து முட்டை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை வந்து பாசிப்பயிறு, கொண்டைக்கடலை இந்த மாதிரியான சத்தான உணவுகள் வந்து கொடுக்கப்படலாம். வெள்ளிக்கிழமை வந்து உருளைக்கிழங்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சனிக்கிழமை வந்து கலவை சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான உணவுகளை வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்தது வந்து குழந்தைகளுக்கான வந்து தாய்ப்பால், அதாவது வந்து தாய்ப்பால் கொடுப்பதால் ஏற்படக்கூடிய அந்த நன்மைகளும் அந்த பெற்றோருக்கு வந்து எப்படி நீங்கள் விழிப்புணர்வு கொடுப்பீங்க அப்படின்னு உங்களை கேட்கலாம். தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து பிறந்த குழந்தைக்கு முதல் 6 மாதத்திற்கு வந்து கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதன் மூலிமா குழந்தைகளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னாக்கா வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு நீங்கள் பதில் சொல்லலாம். இதை வந்து மேற்கொண்டு எடை குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் வந்து பொருட்கள் வழங்குவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அடுத்தது வந்து உங்களுக்கு உங்களோட குழந்தைகளினுடைய பெற்றோர் வந்து உங்கள்கிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னாக்கா உங்களுடைய அணுகுமுறை வந்து பெற்றோர்கிட்ட வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கனாக்கா அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நிதானமாக சரியான முறையில் வந்து புரியும்படி அவங்களிடம் வந்து நான் எடுத்து சொல்வேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்து இதற்கு முந்தைய நேர்காணலிலெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அவர்களிடம் நம்ம கேட்டு தான் நம்ம இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம், எப்படிப்பட்ட கேள்விகள் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் நேர்காணலுக்கு வந்து செல்லும் பொழுது மறக்காமல் இந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ஸ் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.